ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் ஆர்டர் CANCEL. ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பன்னெண்டு ரூபா. அதாவது டின்னர் பிக் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரீசெண்ட் டைம்லேருந்து தீபாவளியிலேருந்து டின்னர் பிக் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், லேட் நைட் ஓட்டுறதில்ல, ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து டின்னர் பிக்கில் ஏழு மணிக்கு ஆன் பண்ணுறேன். ஸோ ஏழு மணிக்கு ஆன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏழு ஏழுக்கு ஒரு ஆர்டர் வருது. ஸோ வேளச்சேரியில் உள்ள யா மொஹைதீன் பிரியாணியில் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் போகணும், ஓகேங்களா? அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் இப்போ நூற்றி பதினாறு ரூபா போட்டிருந்தாங்க. அதாவது லாங் டிஸ்டன்ஸ் போய் எல்லாம் சேர்த்து நூற்றி பதினாறு ரூபா என் பண்ண போச்சுல. இந்த ஆர்டர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர். ம் இதான் முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. இங்கே பிக் பண்ணி ட்ராப் போயாச்சு. ஸோ ட்ராப் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து தெருப்பேர் அண்ட் அந்த டோர் நம்பர் இருக்குது. நம்ம டோ அங்கே போயிட்டு அப்ளா மணிக்கு ஃப்ளாட் நேம் இல்லைனா டோர் நம்பர் தேடுவோம். ஸோ டோர் நம்பர் இருந்ததுனால தேடி தேடி பார்த்தேன், டோர் நம்பர் கண்டுபிடிக்க முடியல. நிறைய ஃப்ளாட் அண்ட் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தி மணிக்கு அப்பார்ட்மெண்ட் கிடையாது, ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டோர் நம்பர் அப்படிங்கிறது வந்து இது பண்ணுறதே இல்லை. அதாவது ஒயிட் வாஷ் பண்ணாங்கன்னா அந்த பழைய நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பர் அது வந்து போடாமல் விட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து நம்பர் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் லொக்கேஷன் வந்து கரெக்டாக பாயிண்டாக ரீச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கால் பண்ணி வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஆனால் நேத்திக்கு நான் கால் பண்ணுறேன், அந்த கால் வந்து பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஓகேங்களா? அப்புறம் இன்னொருக்க கால் பண்ணால் வந்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ண நம்பர் தப்பான நம்பர் அப்படின்னு சொல்லுது, ஓகேங்களா? சுவிட்ச் ஆஃப் ஓகே, தப்பான நம்பர் சொன்னால் என்ன பண்ணுறது? அது கொடுத்த நம்பரு மாற்றி கீத்தி கொடுத்துட்டாங்களா என்னவோ தெரியல, நம்பர் தப்பு அப்படின்னு சொல்லிடுச்சு. கஸ்டமருக்கு நம்மளால் ரீச் பண்ண முடியல. சரி ரைட்டு, அதெல்லாம் விட்டாலும் நம்மளால் அவங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும், அதை அவங்களால பார்க்க முடியும். மொபைல் நம்பரே தப்பாக கொடுத்தா கூட மெசேஜ் அப்படிங்கிறது ஜொமேட்டோ ஆப் தான் போகும். ஸோ அவங்க ஆப் போயிருக்கும், ஆர்டர் பண்ண ஆப் போயிருக்கும். மெசேஜ் பண்ணிவிட்டு நான் வெயிட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் சொன்னாங்க, பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியாச்சு. கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு கால் பண்ணுறோம். கால் பண்ணால் கஸ்டமர் சப்போர்ட் வந்து சார் உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து வெயிட்டிங் டைம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் தான் சப்போர்ட்டுக்கே நான் கால் பண்ணியிருக்கேன். அவங்க இன்னமும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஆகணும், குறிப்பிட்ட டைம் சொன்னாங்க, எட்டு பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, வெயிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கால் பண்ணாங்கன்னா ஓகேங்க சார் நான் கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. கால் பண்ணாங்க, கஸ்டமர் கால் பண்ணாங்க. ஆனால் அவங்க எடுக்கவே இல்லை. காரணம்னா தான் சு நான் நம்பர் தப்பாக இருக்குன்னு சொல்லுது, ஆனால் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது, இந்த ரெண்டு தான் சொல்லுது, ஓகேங்களா? ஃபைனலாக அந்த ஆர்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஏழு மணிக்கு எடுத்த ஆர்டரு எட்டரை மணிக்கு எனக்கு அங்கேருந்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா எட்டு நாற்பது இருக்கும், அங்கேருந்து வந்து என்ன அந்த ஆர்டர் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அதாவது கேன்சல் ஆன ஆர்டர் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா அண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இளநீர் பாயாசம் ஏதோ போட்டுருந்துச்சு. அப்புறம் வந்தீங்கன்னா ரெண்டு பிரெட் அல்வா நூறு நூறு கிராம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பன்னெண்டு ரூபா. சரி ரைட், இந்த ஆர்டர் வந்து CANCEL பண்ண முடிச்சல வந்து ஒன்று நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இன்னொரு கஸ்டமருக்கு வந்து அதை கொடுக்குறாங்களா, ஃபுட் ரெஸ்கியூ பண்ணுறாங்களான்னு பார்த்தா அது ஃபுட் ரெஸ்கியூ ஆகவே இல்லை. அந்த ஆர்டர் வந்து CANCEL பண்ணதும் ரிட்டர்ன் விழுந்துருச்சு அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு. மறுபடியும் நான் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இங்கே வாரேன். எங்கே நம்ம யார் மொஹிதீன் பிரியாணி கடைக்கு வேளச்சேரிக்கு. இதுதான் நேற்றுக்கு நடந்துச்சுங்க. ஆனால் நம்ம ஃபுட் ரெஸ்கியூ அப்படின்னு பற்றி நமக்கு வீடியோ கொடுத்தாங்களா, இன்ன வரைக்கும் ஃபுட் ரெஸ்கியூ வந்து இன்னும் வந்து ஒர்க் ஆகலை, சும்மா தான். ஸோ சப்போஸ் ஆர்டர் கேன்சலே ஆனால் கூட ரிட்டர்ன் ஆகாமல் அடுத்த கடை ஆர்டர் அடுத்த கடையோட ஆர்டர் நசன் ஆச்சுன்னா அது நமக்கு தான் ஃபுட்டு, ஓகேங்களா?
இதுதான் நடந்துச்சு நேற்றுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஆர்டர் போடுறவங்க வந்து கரெக்டாக அட்ரஸ் போட்டு ஃப்ளாட் நம்பர் கொடுத்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. கால் பண்ணால் எடுங்க, ஃபோன் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணால் பாருங்கள். ம் ஓகே நண்பா. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா என்னால் ஏர்னிங்ஸ் ரொம்ப ஏர்னிங்ஸ் கம்மி தான். ஏன்னா வந்து இன்சென்டிவ் கூட அச்சீவ் பண்ண முடியல. நேற்றுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா இன்சென்டிவ் போட்டிருந்தாங்க. பன்னிரெண்டு ஆர்டர் நான் பார்த்துருக்கணும். ஆனால் நேற்றுக்கு பன்னிரெண்டு ஆர்டர் பார்க்கவே முடியல. பத்து ஆர்டர் தான் பார்த்துருந்தேன். இத்தனைக்கு எத்தனை மணி நேரம்? ஏழு டு ஒரு மணி. அந்த கிக்ஸ் அஞ்சு கிக்ஸ் கம்ப்ளீட் பண்ண சொல்லுவாங்கல்ல, அந்த அஞ்சு கிக்ஸ்க்காக நான் ஓட்டின டைம் நேற்றுக்கு. ம் ஆர்டரே கம்ப்ளீட் ஆகலை. அப்படி ரெண்டு ஆர்டர் வரல. அப்படி நான் ரெண்டு ஆர்டர் வேணும்னா நான் அடுத்த ஒரு கிக்ஸ் புக் பண்ணி ஓட்டணும். ஸோ அப்படின்னா ஏன்னா ஏ ஆல்ரெடி நம்ம நூற்றி ஐம்பது ரூபாயில தொண்ணூறுரூவா எடுத்துட்டோம். எட்டு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் தொண்ணூறுரூவா வந்துடும். பேலன்ஸ் அறுபது ரூபா மட்டும் அந்த ரெண்டு ஆர்டர் முடிச்சா கிடச்சிருக்கும். நான் வந்து அப்படிலாம் இல்லை, நீ அவங்க சொல்கிற டைமுக்குலாம் ஆர்டர் கொடுத்தா முடிப்போம், இல்லையா அடுத்து நான் புக் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து அடுத்து நான் புக் பண்ணால் லேட் நைட்டில் எங்கெல்லாம் கொண்டு போய் முடியும் நமக்கே தெரியாது. லேட்டுக்கு லேட் நைட்டில் லாஸ்ட்டாக ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா last cash on delivery order தான். ஸோ பெசன்ட் நகரில் போய் மாட்டினேன் லாஸ்ட்டாக. அங்கேருந்து வீட்டுக்கு வரமிச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தான். இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எம்டியாகவே வந்துட்டேன் வீட்டுக்கு. ஒரு பிரியாணியை வாங்கிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டேன். நேற்றுக்கு ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். அதில் பெட்ரோல் வந்து எவ்வளோ செலவாச்சுன்னு கனெக்ட் பண்ணல. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் போட்ட பெட்ரோல் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஒஸ்ட்டுங்க நேற்றுக்கு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு டியூஸ்டே. இன்றைக்கி வெனஸ்டே வந்து கேஎஃப்சியில் ஆஃபர் அப்படின்னு அப்படிங்கிறதுனால நிறைய ஆர்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். டின்னர் பீக் இன்றைக்கி ஓட்டுனேன்னா நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், ஓட்டலன்னா நாளைக்கு வீடியோவில் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி சந்தேகத்தில் இருக்குது, எனக்கே டவுட்டில் இருக்குது, நான் ஓட்டுவேனா மாட்டேன் அப்படிங்கிறது என்னாலேயே உறுதி செய்ய முடியல. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்ட மாதிரி இன்றைக்கி ஓட்டலாமா வேணாமா அப்படிங்கிறத நானே யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே நண்பா, வழக்கம் போல வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா T N nine பசங்க இன்ஸ்டாகிராமில் கேள்வி கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். ஓகே பாய், வரட்டா.